நீலகிரி மாவட்ட கால்பந்து சங்கத்து மூலியமாக வந்துட்டு ப்ளூ லீக்குன்னு சொல்லிட்டு வந்து இப்போ லீக் போட்டி அண்டர் 11 வயதுக்கு உட்பட்டோருக்கான கால்பந்து போட்டி நடைபெற்று கொண்டிருக்கிறது. முதல் முறையாக இந்த போட்டி வந்து நடக்குது. இப்போ ஏன் இது நடத்துகிறோம்னாக்கா வந்துட்டு சிறுவர்கள் வந்து இப்போ பள்ளி ஸ்கூல் முடிச்சுட்டு வந்ததும் செல்ஃபோனு அதுலேயே வந்து மூழ்கிட்டு வந்து போகிறாங்க. அப்போ அந்த சிறுவர்களை வந்து ஊக்குவிக்கும் வகையில் வந்துட்டு நம்ம இந்த ஒரு போட்டியை நடத்தினா நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு இது வந்து ஆல் இண்டியா ஃபுட்பால் ஃபெடரேஷனோட டைஅப்போடு வந்து நடக்குது. தமிழ்நாடு ஃபுட்பால் ஃபெடரேஷன் அண்டரில் நம்ம நீலகிரி மாவட்ட கால்பந்து சங்கம் நடக்குது. நம்ம டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்து 11 கிளப்பு வந்து இதில் வந்து பார்ட்டிசிபேஷன் பண்ணுறாங்க. இது வந்து இரு பிரிவுகளாக பிரிச்சு ஏ போல் பி போல்ன்ற இது நடக்குது. இன்றைக்கி நாளைக்கு வர சனிக்கிழமை வந்து இறுதிப் போட்டியானது நடைபெறும். இதுலேருந்து வந்து பெட்டர் பிளேயருங்களை வந்து நம்ம செலெக்ஷன் பண்ணி நெக்ஸ்ட் ப்ராசஸ்க்கு வந்து டிஸ்ட்ரிக்ட் டீமுக்கு அவங்கள வந்து ப்ரொடெக்ஷன் பண்ணுறதுக்காக வந்துட்டு வாரம் வாரம் கேம்ப் போட்டு அவங்கள வந்து நம்ம நெக்ஸ்ட்டு ஏஜ் கேட்டகரிக்கு அண்டர் 13, 15, 17 இந்த கேட்டகரிக்கு வந்து அவங்கள தயார்படுத்த போகிறோம். இப்போ ஏற்கனவே நம்ம டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்து போய் ஆண்கள் பெண்கள் இருவரும் வந்துட்டு தமிழ்நாடு அணிக்காக விளையாடிட்டு வந்திருக்காங்க. இங்கேருந்து காலேஜஸ் போய் வந்து நிறைய யூனிவர்சிட்டி விளையாண்டு வராங்க. மேற்கொண்டு ரொம்ப நாள் ஆச்சு நம்ம டீம்லேருந்து இந்தியா டீம் ஆடி இப்போ இந்த வந்துக்கிற ப்ரொடெக்ஷன்லேருந்து இத்தனை பிளேயருக்கு 13 கிளப்லேருந்து யாரோ ஒருத்தர் ரெண்டு பேரை வந்து இந்தியா வந்து ஆடணும்னு சொல்லிட்டு நீலகிரி மாவட்ட கால்பந்து சங்கத்து மூலிமா வந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கிட்டு வந்திருக்கிற அனைவருக்கும் நீலகிரி மாவட்ட கால்பந்து சங்கத்து மூலிமா எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. 20,000த்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் 7,000 முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிக்கூண்டு அருகில், ATC, Ooty. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.